Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா போயிட்டு இருக்குன்ற விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். சரி வாங்க என்னன்னு பார்ப்போம். நம்மளோட குண்டு பாட்டி இருக்காங்க பாத்தீங்களா, மல்லியோட பெரியம்மா, அவங்களும் அதுக்கப்புறம் நம்மளோட வெண்பா, மல்லி எல்லாரும் சேர்ந்து ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. எதுக்காக ஏன்னு பாத்தீங்கன்னா, விஜய் தம்பி எப்படி மல்லி கூட சேர்த்து வைக்கலான்றது அவங்களோட டாபிக், யாருன்னா பெரியம்மாவோட டாபிக். டாடாவை எப்படி மல்லி கூட சேர்த்து வைக்கிறதுன்னு சொல்றது நம்ம வெண்பாவோட டாபிக். விஜய் சார் எப்படி கரெக்ட் பண்றது அப்படின்றது நம்ம மல்லியோட எண்ணம். இவங்க மூணு பேர் சேர்ந்து என்ன பிளான் பண்றாங்க, என்ன சதி திட்டம் திட்டுறாங்கன்ற விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஓகேவா? இப்படி போயிட்டு இருக்கு, ஓகேவா? இப்போ என்னன்னு பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துச்சுன்னா, நம்ம விஜய்க்கு அடிபட்டது உங்க எல்லாருக்குமே தெரியுங்க. அடிபட்டு வந்த விஜய் பசியில சாப்பிட முடியாம இருக்காங்க. அந்த டைம்ல நம்மளோட ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வீட்டுல இல்லைங்க. இது கடவுள் கொடுத்த வரமா இல்ல மல்லியோட லக்கான்னு தெரியலங்க. அந்த ரெண்டு தொல்லைங்களும் வீட்டுல இல்லாத ஒரே காரணத்தினால நம்ம விஜய் மல்லி கையால சாப்பிடுற ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுங்க. ஏன்னா அடிப்பட்ட கையால அவரால் சாப்பிட முடியாது. லெஃப்ட் ஹேண்ட் இருக்கே, ஸ்பூன்ல போட்டு சாப்பிடலாம், ஊட்டிக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பட் நம்ம விஜய்க்கு அந்த அளவுக்கு திறமை இல்லைங்க. அவரு ரைட் ஹேண்ட்ல மட்டும் தான் சாப்பிடுவார், லெஃப்ட் ஹேண்ட்ல ஸ்பூன் கூட தொட மாட்டாரு. சோ இப்படி ஒரு பக்கம் இருக்க, பசிக்குது என்ன பண்றது தெரியாம முழிச்ச அவருக்கு நம்ம மல்லி சோறு ஊட்டிட்டாங்க. இதையே சாக்கா யூஸ் பண்ணி குளிப்பாட்டுறது என்ன மத்தது என்ன அப்படியே ஒரு ஜாலியா போயிடுச்சுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க இந்த எல்லா விஷயத்தையும் மல்லி பெரியம்மா இவங்கெல்லாம் நின்று பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒட்டு கேட்ட ராஜேஸ்வரி அதுக்கப்புறம் ரஞ்சிதாவும் செம்ம காண்டா வராங்க. என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு நம்ம விஜய் சொல்றாரு, நான் என்னக்கா பண்ணிட்டோம், நீங்களும் இல்ல இவ்வளோ இல்ல, நீங்க யாரும் இல்லாததுனாலதான் எனக்கு அந்த வேலையெல்லாம் வேற வழி இல்லாம நான் மல்லிகிட்டே ஏத்துக்கிட்டேன், அவளே செஞ்சு கொடுத்துட்டா, வேற என்ன பண்ணிட்டோம், நீங்க இருந்தா ஹெல்ப் பண்ணிருப்பீங்க, யாரும் இல்லாதப்ப நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு வேற வழி தெரியல, என்னோட சுச்சுவேஷன் அப்படி, அதை நீங்க புரிஞ்சுக்கங்க, ஏன் புரிஞ்சுக்காம சும்மா கத்திட்டு இருக்கீங்கன்னு கேட்க, இதை கேட்ட ராஜேஸ்வரிக்கு மூக்கு அப்படி வந்து யாருக்கிட்ட கேட்க என்ன பண்ண அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம விஜய் மல்லி கூட சேர்ந்துருவாருன்ற பயம் நம்ம ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் 100% வந்துருச்சுங்க. ஸோ மல்லி விஜய் ஒன்று சேர்ந்துருவாங்க. நம்ம குண்டு பாட்டியோ என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்க வீட்டை விட்டு போயிட்டாங்க அந்த குண்டு பாட்டிங்க மல்லியோட பெரியாமல. இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்ற சுவாரஸ்யமான விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ற. மறக்காம என்னோட வீடியோ சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye. இன்னொரு விஷயங்க, பாய்.